வாவ், எவ்வளவு சூப்பரான ஐஸ்கிரீம்! இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டா செம ஜாலியா இருக்கும். அம்மாட்ட சொல்லி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாம். அம்மா, அம்மா, அம்மா.
என்ன ஐசக், என்ன வேணும்?
அம்மா, ஒரு விஷயமா.
என்ன விஷயம்? இதோ வரேன். சொல்லு ஐசக், என்ன விஷயம்?
அம்மா, அங்க டிவி பாருமா.
ஐஸ்கிரீம் சாப்பிடுறாங்க.
அம்மா, நானும் ஐஸ்கிரீம் சாப்பிடணுமா?
ஐயோ, ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா.
ஏம்மா சாப்பிடக்கூடாது?
ஐசக், ஐஸ்கிரீம்ல ஆர்டிபிஷியல் கலர் சேர்க்கறாங்க, ஆர்டிபிஷியல் ஃபிளேவர், ஆர்டிபிஷியல் சுகர் இதெல்லாம் சேர்க்கறாங்கப்பா. அதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்ல. அது சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதிப்பா. சொல்றது புரிஞ்சுக்கோ ஐசக், அதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்ல, வேணாப்பா.
இல்லம்மா, எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்.
ஐடியா!
என்ன ஐடியாமா?
ஐசக், நான் வீட்லயே உனக்கு ஐஸ்கிரீம் செஞ்சு தரேன், நீ அதை சாப்பிடு, அதுதான் ரொம்ப ஹெல்த்தி.
வீட்ல செய்ய போறீங்களா? எப்படிம்மா?
அது சர்ப்ரைஸ்.
சரி போம்மா, போ, சீக்கிரமா செஞ்சு கொடுங்கம்மா.
ஆனா பாரு ஐசக், குல்ஃபி செய்யறதுக்கு நம்ம கிட்ட அச்சு இல்லையேப்பா.
எனக்கு குல்ஃபி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு எனக்கு இப்ப ஏமாத்துறீங்களா?
சரி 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 சரி, அழாத ஐசக், நான் அப்பாட்ட சொல்லி அச்சு வாங்கிட்டு சொல்றேன், சரியா?
நான் குல்ஃபி சாப்பிட போறேன், நான் குல்ஃபி சாப்பிட போறேன்.
என்னங்க இங்க வாங்க.
என்ன?
என்னங்க, ஐசக்குக்கு குல்ஃபி சாப்பிடணுமா? நீங்க மார்க்கெட்டுக்கு போயிட்டு குல்ஃபி அச்சு வாங்கி வந்துடுறீங்களா?
ஐசக்கு வீட்லயே குல்ஃபி செய்ய போறியா? சரி சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐசக், அப்பா சீக்கிரமா குல்ஃபி மோல்டு வாங்கி வந்துடுறாரு, நான் உனக்கு குல்ஃபி செஞ்சு தரேன். ஹாப்பியா?
பியா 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 பியா.
ஐசக், இங்க பாரு குல்ஃபி மோட். குல்ஃபி செஞ்சு சாப்பிடலாமா?
அம்மா, அம்மா, சீக்கிரம் போய் குல்ஃபி செஞ்சு எடுத்துட்டு வாம்மா.
பால் நல்லா சுண்ட காஞ்சதும் இதுல ஏலக்காய் போட்டுக்கணும். நல்லா கலரிட்டு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கணும். இது நல்லா சுண்ட காசுனதுக்கு அப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு பவுல்ல சேர்த்துக்கணும். ஐசக், இங்க பாத்தியா, அம்மா குல்ஃபி செய்யறதுக்கு எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டேன். நம்ம செய்யலாமா இப்போ? ஐசக், குல்ஃபி செய்யலாமா? இங்க பார், குல்ஃபி ஓல்ட மோல்ட் குல்ஃபி. இரு, இப்ப சாப்பிடக்கூடாது, இது நல்லா ஃப்ரீசர்ல வச்சுதான் நம்ம சாப்பிடணும். ஐசக், இங்க பாத்தியா டியூட்டி ஃப்ரூட்டி, ஒன்னு ஆரஞ்சு கலர் போடு, இன்னொன்னு வந்து கிரீன் கலர் போடு, அப்ப சூப்பரா இருக்கும். போடு போடு போடு.
ரெண்டும் சேர்த்து போடுறியா? சரி போடு. இங்க பாத்தீங்களா, இதுல டூட்டி ஃப்ரூட்டி ரெட் கலர் சேர்த்தாச்சு, இதுல ஆரஞ்சு கலர் சேர்த்தாச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்க இதுல முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் ஆட் பண்ணிக்கலாம். முடியலாமா ஐசே? இது போட்டதுக்கு அப்புறமா இது 8 ஹவர்ஸ் நம்ம ஃப்ரீசர்ல வைக்கணும். நான் போய் வச்சுட்டு வரட்டுமா?
அப்பா அம்மா, எனக்கு இப்பவே குடுமா, நான் இப்பவே சாப்பிட போறேன்.
இல்ல ஐசக், அது 8 ஹவர்ஸ் ஆகணும். அப்பதான் நீ குல்ஃபி சாப்பிடுற ஃபீலிங் இருக்கும் உனக்கு. ஐசக், 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நான் போய் உனக்கு குல்ஃபி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
சரி விளையாடிட்டு. ஐசக், இங்க பாரு, அம்மா உனக்காக செஞ்ச டேஸ்டியான குல்ஃபி, சாப்பிடு.
அம்மா சூப்பரா இருக்குமா. Wow wow yummy. அம்மா சூப்பரா இருக்குமா.
டேஸ்டா இருக்கா?
அம்மா குல்ஃபி ரொம்ப டேஸ்டா இருக்குமா. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி குல்ஃபி வீட்லயே செஞ்சு சாப்பிடுங்க. அதுதான் ரொம்ப ஹெல்தி, அதுவும் ரொம்ப டேஸ்டி. உங்க யாருக்கெல்லாம் குல்ஃபி பிடிக்கும்? இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. Bye bye.
Bye bye.